அவர்களுக்காக துஆ செய்வார்கள். இது தொழுகைக்கு பின்னால் ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பதினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளில் ஒன்று. அதே மாதிரி தொழுததன் பிறகு ஒருவர் அதே இடத்தில் இருக்கும் நேரமெல்லாம் வஹுவ ஃபிஸ்ஸலா, அவர் தொழுகையில் தான் இருக்கிறார், அந்த நன்மை கிடைக்கிறது என்கிற ஒரு தகவலும் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு அடுத்த தொழுகை வரையும் அதே இடத்தில் இருந்து அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து ஒருவர் இருந்தார் என்றால் ஃபதாலிக ரிபாத், அது ரிபாத்தாக பதிவு செய்யப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ரிபாத் என்று அரபுல சொல்றது என்னன்னு கேட்டால், யுத்த சூழலில் ஊரின் எல்லையில் பாதுகாவலுக்கு இருப்பதற்கு சொல்லப்படும். இப்போ நாட்டில் யுத்தம் நடக்குது, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில யுத்தம் நடக்குது. அந்த நேரத்தில் பாதுகாப்புக்கு படை வீரர்கள் இருப்பார்கள். அதில் ஆக சிறப்பு எதுன்னு கேட்டால் ஊரின் எல்லையை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய படை. ஏனென்றால் வெளிநாட்டிலிருந்து வர படை முதலாவது அவங்கள தான் தாக்க போகுது. அப்போ முதலாவது எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்து நிறைந்த பணியை செய்கிறவர்கள் எல்லை பாதுகாவலர்கள் இருக்கிறவங்க. அதுக்கு ரிபாத் என்று அரபியிலே சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு அடுத்த தொழுகை வரையும் காத்து ஒருவர் இருப்பார் என்றால் அவர் ரிபாத்தில் இருக்கிறார், நாட்டின் எல்லையை பாதுகாக்கக்கூடிய பணியில் இருப்பவருடைய நன்மை அவருக்கு கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி வாய்ப்புகள் இருக்குமாக இருந்தால் அதை நாம் கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் எங்களை அறியாமல் அதில் நிறைய நன்மைகளை நாங்கள் பெறுறோம். எங்களுக்கு அதுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழுகை மக்ரிபும் இஷாவும். ஏன்னா குறுகிய டைமில் இருக்கக்கூடிய தொழுகை அதுதான். இப்போ சுபஹ் தொழுதுட்டு லுகர் வரையும் எங்களுக்கு இருக்க இயலாது. ஏன்னா அது தொழிலுக்குரிய ஒரு டைம். லுகருக்கு புறம் எங்களுக்கு அப்படி இருக்க இயலாது. ஆனால் மக்ரிபும் இஷாவும் மிக குறுகிய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு டைம். அப்போ நாங்கள் மக்ரிபை தொழுதுட்டு அதே இடத்துல இஷா தொழுகை வரை நாம் காத்திருந்தோம் என்றால் ஊரின் எல்லையை பாதுகாத்தவர்கள் அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குதோ அந்த நன்மை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதே போல் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மாதிரியான பயான்கள் நடக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது. அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை என்னன்னு கேட்டால், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குகளுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு உரையாடல் சம்பந்தமான தகவலை சொல்கிறாங்க. அல்லாஹ் மலக்குகளை பல தரத்திலையும் அல்லாஹ் மலக்குகளை வைத்திருக்கிறான். அதில் ஒரு சாரார் யாருன்னு கேட்டால் பூமியில் சுற்றி திரிவாங்க. அவங்களோட வேலை என்னன்னு கேட்டால் அல்லாஹ்வை பற்றி, ரசூலை பற்றி, மர்மையை பற்றி, சொர்க்கத்தை பற்றி பேசக்கூடிய இடங்கள் இருந்தால் அதில் வந்து இருப்பாங்க. அவங்களோட வேலையே அதுதான். நல்லா அவங்கள அதுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. உதாரணமாக ஜும்மா கொத்துபா நடக்கும்போது மலக்குகள் சிலர் இருக்கிறாங்க. அவங்களோட வேலை என்னன்னு கேட்டால் ஜும்மாவுக்கு வாரவங்களோட பேரை பதிவு செய்வாங்க. இமாம் கொத்துபா ஓத ஆரம்பிச்சாருண்டா பதியில விட்டு போட்டு அவங்க கொத்துபா கேட்பாங்க.
இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோன்னு சொல்லி சொன்னால், அந்த மலக்குகளுக்கு அதுதான் வேலை. ஜும்மா கேட்கறது தான் அவங்களோட வேலை. ஜும்மாவுக்கு வாரவங்களை பதிவு செய்கிறதும் கொத்துபாவை கேட்பதும் அவர்களுடைய வேலையாக இருக்கும். அப்போ இப்படி ஒரு மலக்கு செட்டப் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கண்டா, பூமியில் தேடி திரிவாங்க, எங்கேயாவது அல்லாஹ் திக்ர் செய்யப்படுகிறானா, அல்லாஹ் நினைவூட்டப்படுகிறானா என்கிறத தேடி திரிவாங்க. அப்படி ஒரு மலக்கு கன்றுவார், ஒரு கூட்டம் அல்லாவை பற்றி பேசுகிறாங்க, ரசூலை பற்றி பேசுகிறாங்க, மார்க்கத்தை பற்றி பேசுகிறாங்கன்னொடனே மற்ற மலக்குகள்கிட்ட சொல்லுவாங்க, வாங்க நம்ம தேடின கூட்டம் அகப்பட்டாங்க என்று சொல்லி அவங்க வந்து தங்கள் இறகுகளால் வானம் வரைக்கும் விரித்தவர்களாக அந்த இடத்தை சூழ்ந்து கொள்வார்கள். நான் ஹதீஸில் வேற ஹதீஸில் பார்க்குறோம், அது ஏதாவது ஒரு பள்ளியிலிருந்து அல்லாஹ் நினைவூட்டப்பட்டால், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் படிக்கப்பட்டால் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் அந்த இடத்தை சூழ்வாங்கன்னு. அப்போ இப்படி அந்த மலக்குகள் சூழ்ந்து கொள்வார்கள். பிறகு மலக்குகள் மேலே போவாங்க. என்ன நடந்தது என்பது அல்லாஹ்வுக்கு தெரிந்து கொண்டே அல்லாஹ் கேள்வி கேட்பான், எங்கே இருந்து வாரீங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இப்படி ஒரு இடத்தை நாங்கள் கண்டோம், அந்த இடத்துலேருந்து நாங்கள் வாரோம் என்று மலக்குகள் சொல்வார்கள். திரும்ப அல்லாஹ் கேட்பான், அவர்கள் எதை விரும்புகிற, அவங்க எதை அதாவது அவங்க என்ன அல்லாஹ்வை பார்த்துருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. அப்போ மலக்கள் சொல்லுவாங்க, இல்லை அவங்க உன்னை பார்க்கலன்னு. அப்போ அல்லாஹ் சொல்வான், ஒருவேளை அவர்கள் என்னை பார்த்திருந்தால் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா கேட்பான். மலக்கள் சொல்லுவாங்க, உன்னை பார்த்திருந்தா இப்போ அவங்க இருக்கிறதை விட நல்லா இருப்பாங்க, இன்னும் ஆர்வமாக இருப்பாங்க என்று அல்லாஹு தாலா மலக்குகள் சொல்வார்கள். திரும்ப அல்லாஹு தாலா கேட்பான், அங்கே இருந்தவங்க எதை விரும்புகிறாங்க என்று அல்லாஹு தாலா கேட்பான். அந்த சபையில் இருந்தவங்க எதை விரும்புகிறாங்கன்னு கேட்பான். அப்போ மலக்குகள் சொல்வார்கள், அந்த சபையில் இருந்தவர்கள் சொர்க்கத்தை விரும்புகிறாங்க என்று மலக்குகள் சொல்வார்கள். திரும்ப அல்லாஹ் கேட்பான், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கிறாங்களா என்று அல்லாஹ் கேட்பான். மலக்குகள் சொல்வாங்க, இல்லை அவங்க பார்த்ததில்லை என்று மலக்குகள் சொல்வார்கள். திரும்ப அல்லாஹ் கேட்பான், ஒருவேளை அவங்க சொர்க்கத்தை பார்த்திருந்தா என்ன செய்வாங்க என்று கேட்பான். அப்போ மலக்கள் சொல்லுவாங்க, சொர்க்கத்தை கண்ணால் கண்டு அதன் பாக்கியங்களை பார்த்தாங்கண்டா இப்போ இருக்கிறதை விட அதிகமாக அமல் செய்வாங்க, சொர்க்கத்தை அடைஞ்சு கொள்ள முயற்சி செய்வாங்க என்று மலக்குகள் சொல்வார்கள். மீண்டும் அல்லாஹு தாலா கேட்பான், அவர்கள் எதை பயப்படுறாங்கன்னு கேட்பான். அப்போ மலக்குகள் சொல்வார்கள், அவர்கள் நரகத்தை பயப்படுகிறார்கள் என்று சொல்வார்கள். திரும்ப அல்லாஹ் கேட்பான், அவங்க நரகத்தை பார்த்துருக்கிறாங்களா என்று கேட்பான். அப்போ மலக்குகள் சொல்லுவாங்க, இல்லை அவங்க பார்க்கல, நாங்கள் யாருமே நரகத்தை பார்க்கல, அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை வச்சு தான் நரகம்னு ஒன்று இருக்குது, அது இப்படி இருக்குது நாங்கள் அதாவது நம்பிக்கொண்டிருக்கிறோம், அவங்க நரகத்தை பார்த்ததில்லை என்று மலக்குகள் சொல்வார்கள். திரும்ப அல்லாஹ் கேட்பான், ஒருவேளை அவங்க நரகத்தை பார்த்திருந்தா எப்படி இருப்பாங்க?
அவங்க நரகத்தை பார்த்தா நரகத்தின் மீது அச்சத்தோடு இருப்பாங்க, அதை விட்டு விலகிறதுக்கு இதை விட அதிகமாக அவங்க ஆர்வத்தோட வேலை செய்வாங்க என்று சொல்வார்கள். அப்போது அல்லாஹு தாலா சொல்வான், நீங்கள் சாட்சியா இருங்க, நான் அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்வான். அப்போ ஒரு மலக்கு சொல்வார், யா அல்லாஹ், அந்த சபையில் ஒரு ஆள் இருக்கிறாரு, இருந்தாரு, ஆனால் அவர் வந்து சபைக்காக வந்தவர் இல்லை, அவர் ஒரு தேவைக்கு வந்தவர். இப்போ உதாரணமாக இப்போ ஒரு ஆள் பள்ளிக்கு ஒருவர் ஆட்டாவில் கூட்டிகிட்டு வந்திருக்கிறார், ஹயருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். பள்ளியில் தொழுது முடிஞ்சது போகிற பயான் நடக்குது, அவர் இருந்துட்டார். யார்? பள்ளியில் ஹயருக்கு வந்தவர் இருக்கிறார். அப்போ ஆட்டோக்காரர் என்ன செய்வார்? கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டிகிட்டு போகணும். இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அவரும் வந்து இருக்கிறார். அப்போ அவர் இருந்த நோக்கம் என்னன்னு கேட்டால், கூட்டிட்டு வந்தவர் போகும் வரை தான் அவர் இருக்கிறார். அவர் வந்து இந்த பயானுக்கு இருக்கணுன்ற நோக்கத்தில் இருக்கல. அவர் கூட்டிட்டு வந்த அவரை ஹயர் பேசிட்டு வந்தவர் பள்ளியில் இருக்கிறாரு. ரிட்டர்ன் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். அவர் எழும்பி போனால் இவரும் போயிடுவார். அப்போ அவர் இருக்கிறார் என்கிறதுனால இவர் இருக்கிறார். இந்த மாதிரி இது உதாரணத்துக்கு நான் சொன்னேன். மலக்குகள் சொல்லுவாங்க, அந்த சபையில் ஒருவர் இருக்கிறாரு, அவர் அவரோட தேவைக்கு தான் இருக்கிறார், அவர் ஏதோ ஒரு வேலைக்கு இருக்கிறார். இப்போ உதாரணமாக ஒரு பயான் நடக்குது, மைக் செட்டை ஹயர் கொடுத்துக்கிறார், அவர் வந்து இருக்கிறார். பயான் முடிஞ்சோடனே மைக் செட் எடுத்துகிட்டு போகணும், அவர் வீடியோவை எடுத்துகிட்டு போகணும்னு நிற்கிறார். அல்லது ஒரு ஆள் வீடியோ பண்ணுறதுக்காக வந்திருக்கிறார், அவரை ஹயர் பண்ணிக்கிறாங்க வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி. அவரோட வேலை வீடியோ பண்ணுறது. அப்போ அவர் இருக்கிறார், அவரோட தேவைக்கு தான் இருக்கிறார். இப்படி மலக்குகள் வந்து தேவைக்காக வந்தவர் அவர் என்று சொல்வார்கள். அப்போ அல்லாஹு தாலா சொல்வான், நான் அவரையும் சேர்த்து மன்னிச்சிட்டேன், ஏனென்றால் நல்லவர்களோடு இருக்கிறவன் நாசமாக போக மாட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்வான் என்கிற ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு நல்லதை பேசக்கூடிய சூழல், நல்லது பேசப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரமெல்லாம் நாம் அதை பயன்படுத்தணும். சில நேரம் எங்கள்கிட்ட சிலருக்கு இப்படி யோசனை வரலாம், எந்த நாளும் ஒரே பயானத்தானே சொல்லுவாங்க, ஒரே விஷயம் திரும்ப திரும்ப பேசப்படுகிறது, எல்லாம் எப்படிதாலும் மறுமை, நரகம், கபரு இந்த விஷயத்தை தான் சொல்லுவாங்க, இருக்கிறத தான் சொல்லணும். பொதுவாக பயாண்டு வர்ற நேரத்தில் பொதுவாக எது பேசப்படுமோ அதுதான் பேசுவாங்க. நம்ம கிளாஸாக படிக்கிறதாக இருந்தால் தான் மேலதிகமான விஷயங்களை நம்ம எடுத்து பேசலாம். அப்படி கிளாஸாக இல்லைன்னா பயாண்டு வருகிற நேரத்தில் பொதுப்படையான விஷயங்கள் தான் பேசப்படும். நம்ம தெரிஞ்ச விஷயமே திரும்ப திரும்ப நினைவூட்டுதல் என்கிறது மார்க்கத்தில் உள்ளது. அதனால தான் ஒரே வசனம் குர்ஆன்ல பல இடங்களில் வருது. நீங்கள் சூரா ரஹ்மான் என்கிற வசனத்தை அத்தியாயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபபிஐ ஆலாய் ரப்பிக்குமா துக்கதிமான்ங்கிறது கிட்டத்தட்ட 33 தரம் வருது. ஒரே சூறாவில் ஒரே வசனம் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணப்படுகிறது.
குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஃபதக்கிர் ஃபைன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், நபியை நீங்கள் ஞாபகம் ஊட்டுங்கள், ஞாபகம் ஊட்டுதல் மக்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஞாபகம் ஊட்டுன்னா என்ன? தெரிஞ்சதை திரும்ப திரும்ப சொல்றது தான் ஞாபகம் ஊட்டுதல். கற்பித்தலும் ரசூலா செஞ்சிருக்கிறாங்க. கற்பித்தல்ங்கிறது புதிய தகவல்களை கற்றுக் கொடுக்கிறது. ஞாபகம் ஊட்டுறதுங்கிறது பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப நினைவூட்டுறது. ஒரு மனிதனுடைய மனசுல திரும்ப திரும்ப எது சொல்லப்படுகிறதோ அது ஆழமா பதியும். எனவே நம்ம ஒரே விஷயத்தை கேட்டாலும் மனசுல பதிகிறதுக்கும் அது உறுதியாக இருக்கிறதுக்கும் அதுதான் சரியான ஒரு வழிமுறை. அப்போ நம்ம இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது எங்களுக்கு அவசியமான வேலைகள் இல்லைன்னு சொன்னால் இதுக்கு நம்ம நேரம் ஒதுக்குறது எந்த வகையிலையுமே நஷ்டம் போகிற விஷயம் கிடையாது. அதில் எங்களுக்கு எங்களை அறியாமல் அல்லாஹு தாலா நிறைய ஆன்மீக பக்குவங்களை வச்சிருக்கிறான், மனசுக்கு ராகத்தை வச்சிருக்கிறான். எங்களோட உடம்புக்கு எப்படி உணவு தேவையோ, எங்களோட மூளைக்கு எப்படி உணவு தேவையோ, அதே போல் எங்களோட உள்ளத்துக்கும் உணவு தேவை. உடம்பை நல்ல கட்ஸாக வச்சிருந்து மனசை வீக்காக வச்சு கொண்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க. பார்த்தா சிக்ஸ் பேக்கோட இருப்பார், கையெல்லாம் நல்லா இருக்கும். சின்ன ஒரு பிரச்சனைனா ஆளுக்கு தாங்க இயலாது. ஏன்னா மனசு பலமாக இல்லை. பொதுவாக முஸ்லீம்களுக்கு மற்ற சமூகங்களை விட உள்ளம் பலமாக இருக்கிறது நாங்கள் அடிப்படையில் ஈமானுடைய விஷயங்களை நம்பி இருக்கிறதுனால. இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த சுனாமி வந்தோடனே எத்தனை பேர் அதாவது மனநோயாளியானாங்க. முஸ்லீம் சமுதாயம் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சு. மனநோயாளிகள் குறைவாக இருக்கிற சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம். ஏன்னு சொன்னால் இந்த இழப்புகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எங்களுடைய ஈமானுக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு பலஸ்தீனத்தில் நடக்கிற பிரச்சனையில அங்கே உள்ளவங்க எல்லாம் பைத்தியமாக போயிருப்பாங்க. எவ்வளோ கோரமான காட்சிகளை பார்க்குறாங்க, தினமும் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹு தாலா அந்த உள்ளத்துக்கு கொடுக்கக்கூடிய பலம் என்கிறது நாம் உள்ளத்துக்கு கொடுக்கக்கூடிய ஈமானுடைய உறுதி தான். இப்போ எங்களோட உடம்புக்கு எப்படி நாங்கள் உணவு கொடுக்குறோமோ அதே போல் உள்ளத்துக்கும் நாங்கள் அதாவது உணவு கொடுக்க வேண்டியது. அது ஆன்மீகம் சார்ந்த விஷயம். அது பலமாக இருந்து உடல் வீக்காக இருந்தாலும் மனிதர்கள் தெம்பா இருப்பாங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பார்த்தா சரியான நோஞ்சானா இருப்பாங்க. அவங்க வந்து பெரிய ஒரு கட்சான ஆள் கிடையாது. ஆனால் அலி ரலியல்லாஹு அவங்க ஒரு முறை சொல்றாங்க, என் வாழ்நாளிலே நான் பார்த்த வீரர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை போன்ற ஒரு வீரரை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவில் தொழுதுட்டு வராங்க. குறைஷி காபிர்களில் 14 தலைவர்கள், பெரிய தலைவர்கள் நிற்கிறாங்க. அதில் ஒரு ஆள் கூப்பிட்டு, நீங்கள் தான் எங்களை கடவுள்னா இல்லைன்னு சொல்றியான்னு இப்படி தள்ளி விடுறது. ரசூல்லா அங்கால போகிறாங்க, இன்னொரு ஆள் இங்கால தள்ளுறது. இப்படி ரசூல்லா வந்து தள்ளி பெரட்டி அவங்கள அதாவது அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க நினைக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம், எங்களால் எதுவுமே செய்ய முடியலை. ஏண்டா செஞ்சு கொண்டிருக்கிறதெல்லாம் குறைஷி தலைவர்கள், நாங்கள்லாம் அவங்களுக்கு முன்னால் பேசவே தயங்குவோம், எங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலை இருந்துச்சு. அதில் ஒருவன் ரசூலுல்லாஹ்வோட கழுத்தில் ஒரு துண்டை போட்டு இருக்கிறான். எந்த அளவுக்குண்டா ரசூலுல்லாஹ் அவங்களுடைய கண்கள் ரெண்டும் வெளியே வந்துட்டு அப்போது ஒருவர் வந்து அபூபக்கர் அவங்ககிட்ட போய் உங்களோட தோழரை கொல்ல பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அபூபக்கர் அவங்க வந்து அவங்களோட கையில இருந்து அதை எடுத்து அவங்கள பிடிச்சி ஒவ்வொருவரையும் தள்ளி விட்டு, அத்தக்துலூன ரஜுலன் யகூலு ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் தான் என் இறைவன் என்று சொன்னதற்காக ஒரு மனுஷனை நீங்க கொல்லுவீங்களா என்று அவர்களை தள்ளிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார் என்று சொல்லிட்டு இந்த சம்பவத்தை அலி அவங்க சொல்றாங்க. எப்பண்டா அவங்களோட ஆட்சி காலத்துல சொல்றாங்க. மக்களை பார்த்து கேட்குறாங்க, இந்த உம்மத்துல பெரிய ஒரு வீரன் யாருன்னு சொல்லுங்க. அப்ப எப்படியுமோ ஒரு ஆட்சியாளர் கேட்கக்குள்ள அதுவும் அலி ரலியல்லாஹு அவங்க ஒரு பெரிய வீரர். உண்மையிலே அவங்க அதாவது அந்த காலத்துல ரெண்டு கையாலையும் வாள் வீசக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களில் ஒருவர். ஒரு கையால வாள் வீசுவாங்க, அவர் ரெண்டு கையிலையும் ரெண்டு வாளை வச்சு வீசுவார். அப்படி ஒரு வாள்வீச்சு திறமை உள்ளவர் அசதுல்லா, அல்லாஹ்வுடைய சிங்கம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வீரம் உள்ளவர். அப்ப அவர் ஆட்சியாளராக இருந்து கொண்டு கேட்கிறார். அவர் சபையில் ஒருவங்க சொல்றாங்க, நீங்க தான் அது, உங்களை தான் நாங்கள் அப்படி நினைக்கிறோம், இந்த உம்மத்திலே ஒரு பெரிய கட்சான வீரன் சொல்லி. நான் இல்லை, அபூபக்கர். எல்லாருமே பயந்திருக்கக்கூடிய நேரத்தில் துணிஞ்சு வைத்து 14 குறைஷி தலைவர்களையும் தள்ளி விட்டு ரசூலுல்லாவை பாதுகாக்கக்கூடிய அந்த கட்ஸ் வந்து அவர்கிட்ட தான் இருந்துச்சு. நாங்கெல்லாம் அப்ப எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தோம், பேசுறதுக்கு முடியாத நிலையில இருந்தோம் என்று அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. நான் இதை எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, மனுஷனுடைய மன தைரியம் எங்க இருக்கிறது தானே, அது நாங்கள் எங்களோட உள்ளத்துக்கு கொடுக்கக்கூடிய ஈமான், இஹ்லாஸ், அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை, மர்மையை பற்றிய நம்பிக்கை, இதனூடாகத்தான் வரும். எனவே எங்களுடைய உள்ளத்துக்கும் அடிக்கடி நாம் உணவு கொடுத்து கொண்டிருக்கணும். அப்பதான் உடம்பும் உள்ளமும் சேர்ந்து சமமா வளரும். உடம்பு கட்ஸா இருந்து மூளை கட்ஸா இல்லாட்டி, மூளை கட்ஸா இருந்து உடம்பு வீக்கா இருந்தா, உடம்பு மூளையும் இருந்து உள்ளம் கட்ஸா இல்லைன்னு சொல்லி சொன்னா சின்ன ஒரு பிரச்சனை, சின்ன ஒரு வரக்குள்ள உடஞ்சி போய்த்து உளுந்து போகிற நிலையை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த அடிப்படையில் எங்களுடைய அதாவது ஈமானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அம்சங்கள்ல, எங்களுடைய மன தைரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உண்மையிலே ஒரு தலைப்பு சொன்னார்கள், தலைப்புக்கான டைம் சரியாக வருமா என்கிற யோசனையில் தான் நான் இந்த விஷயங்கள் எடுத்தேன். ரெண்டு தலைப்பு சொன்னாங்க, அதில் ஒன்றை நான் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். ரமலான் மாசத்தினுடைய முடிவு, ரமலான் மாசத்தினுடைய முடிவில் அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு கடமையை வச்சிருக்கிறான். அதுதான் ஜக்காத்துல் ஃபித்ர் என்கிற கடமை. இந்த கடமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது ஏன் விதித்தார்கள் என்றால், துஹ்ரத்தன் லிஸ்ஸாயிமி மினல் லக்வி வர் ரஃபுத். நோம்பாளி நம்ம எவ்வளவுதான் பக்குவமாக நோம்பு பிடிச்சாலும் எங்களோட நோம்புல சில விளையாட்டுக்கள், கேளிக்கைகள் இடம்பெற்றிருக்கு. அதே நேரம் ரஃபுத் என்று சொன்னால் அரபுல பல அர்த்தங்களில் பயன்படுத்தப்படும். ஒன்று, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கும் ரஃபுத் என்று பயன்படுத்தப்படும். உஹில்லலக்கும் லைலத் அர்-ரஃப்து இலா நிசாயிக்கும், அதாவது ரமலான் மாத இரவுகளில் உங்கள் மனைவியாரோடு தாம்பத்திய வாழ்வில் ஈடுபடுவது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டு விட்டது என்று வசனம். அது ரஃபு என்கிற வாசை அல்லாஹ் தாலா குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கு பயன்படுத்துகிறார். அப்போ ஆபாசம் சார்ந்த விஷயங்களுக்கும் ரஃபுது என்கிற வார்த்தை சொல்லப்படும். ஆபாசம் என்கிறது பேச்சில் வரலாம், பார்வையில் வரலாம், சிந்தனையில் வரலாம், கேட்கறதுல வரலாம். இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நோன்பை பிடிச்சிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடலைன்னாலும் எங்களோட பார்வையால் நம்ம தவறு செஞ்சிருப்போம், எங்களோட சிந்தனையால் நம்ம தவறு செஞ்சிருப்போம். இந்த மாதிரி நோன்புல நடந்த தவறுகளுக்கு பரிகாரமாக அமைவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்கிற கடமையை எங்கள் மீது விதித்தார்கள். அப்போ எங்களோட நோன்புல ஏற்பட்ட குறைபாடுகளுக்கு ஒரு பரிகாரமாக இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் வரும். ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஅமத்தன் லில் மசாக்கின், ஏழைகளுக்கு உணவாக அமையணும் என்கிறதுக்காகவும் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஆக ரமலானுடைய முடிவு என்னங்கிறது கேட்டால், நாங்கள் ஜக்காத்துல் ஃபித்ர் என்கிற இந்த கடமையை கொடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு கேட்டால், என்னட்ட பெருநாளுக்கு உடைய செலவு போக மீதம் காசு இருந்தால், மீதம் பொருளாதாரம் என்கிட்ட இருந்தால், நான் எனக்கும் என் மனைவிக்கு என் பிள்ளைகளுக்கு என் பராமரிப்பில் இருக்கிற அனைவருக்காகவும் நான் சக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கணும். அன்று பிறந்த ஒரு குழந்தை இருந்தாலும் சக்காத்துல் ஃபித்ர் நான் கொடுக்கணும். அப்போ இப்போ கேள்வி வரும், நோம்புல வந்த பலகீனத்துக்கு தானே சக்காத்துல் ஃபித்ர் கொடுக்குறோம், அன்று பிறந்த குழந்தை நோம்பை பிடிக்கலையே, அதுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால், அதனூடாக அல்லாஹ் ஏழைக்கு உணவு கொடுக்குறான் என்கிற ஒரு காரணம். ரெண்டு காரணம் சொல்கிறாங்க தானே, ஒன்று நோம்புல ஏற்பட்ட குறைகள், ரெண்டாவது ஏழைகளுக்கு உணவு சேரணும். அப்போ அந்த சின்ன பிள்ளைக்காக நாங்கள் கொடுப்பதினூடாக ஏழைக்கான உணவாக அது போய் சேருது, அந்த நன்மை அதில் கிடைக்குது. ஆக என்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது அடிமை என்னுடைய பொறுப்பில் இருந்தாலும் அவங்களுக்காகவும் சக்காத்துல் ஃபித்ரை நம்ம கொடுக்கணும். சக்காத்துல் ஃபித்ரு எவ்வளவு கொடுக்கணும் என்று கேட்டால், பொதுவாக எங்களை நாட்டில் அரிசி தான் கொடுக்கப்படும். அரிசிக்கு கிலோ கணக்கில் சொல்லுவாங்க, 2.25 சொல்லுவாங்க, 2.5 சொல்லுவாங்க, 2.75 சொல்லுவாங்க. Sheikh பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க 3 சொல்கிறாங்க. அப்போ எப்படி இந்த கிலோ கணக்கு சொல்கிறதுல ஏன் வித்தியாசம் என்று கேட்டால், உண்மையிலே ரசூலுல்லாஹுடைய காலத்தில் கிலோ கணக்கில் கொடுக்கல. ரசூலுல்லாஹ் அவங்க கொடுத்தது என்னென்னா சா என்கிற அளவில் கொடுத்தாங்க. சா என்ற அரபுல சொல்கிற என்னென்னு கேட்டால், ஒரு நடுத்தர வயதுடைய ஒரு ஆள் தன்னுடைய ரெண்டு கையாலையும் இப்படி அள்ளி 4 தரம் கொடுக்கிறது. ரெண்டு கையாலையும் இப்படி அள்ளி 4 அள்ளு போட்டால் அது ஒரு சா. இதுதான் ரசூலுல்லாஹ் அவங்க கொடுத்தது. ரெண்டு கையால் இப்படி அள்ளும் போது அரிசி அள்ளுனா ஒரு நிற வரும். அதே நேரம் அன்றைக்கு ஈச்சப்பழமும் கொடுத்திக்கிறாங்க. ஈச்சப்பழத்தை அள்ளுனா கிலோ கணக்கு கூடும். அப்போ கிலோவில் நம்ம சரியாக மட்டிட முடியாது. ஏன்னு கேட்டால் கிலோன்னு பொதுவாக சொல்ல இயலாத நிலைமை வருகுது. ஏன்னு கேட்டால் அரிசியோட பாரம் வித்தியாசம், மாவோட பாரம் வித்தியாசம். அன்றைக்கு ஈச்சப்பழம் கொடுத்திக்கிறாங்க, ஈச்சப்பழத்தில் பாரம் வித்தியாசம். ஈச்சப்பழம் 4 அல்லு அல்லுன்னா அது ஒரு 4-5 கிலோக்கு ஆனாலும் ஆகும். ஏன்னா ஈச்சப்பழம் வெயிட் கூட. அப்போ 4 அல்லு ரசூலுல்லாஹி அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ என்னுடைய வீட்டில் 3 பேர் இருந்தால் நான் வந்து 3 4 12, 12 அல்லு அள்ளி கொடுக்கிறது. இதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த நம்ம பழைய காலத்தில் அரிசி அளக்கிறதுக்கு சுண்டு வச்சுருப்பாங்க. ஒரு சுண்டு 2 சுண்டு தான் அளப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சா அளவு வச்சிருந்த ஒரு பாத்திரம் ஒன்று இருக்குது. அதை என்ன செஞ்சிருக்கிறாங்கடா, அதே சைஸுக்கு அது பரம்பரையில் இருக்குது. அந்த ரசூலோட காலத்தில் பாவிச்ச ஒரு அந்த சுண்டு, ஒரு சா அளக்கிறதுக்கு பாவிச்ச சுண்டு, அதே சைஸில் அது 14 தலைமுறையாக ஒரு குடும்பத்தில் இருக்குது. அதை வச்சு அதை அந்த சைஸுக்கு செஞ்சு அதில் அளந்து பார்த்ததுனால சிலர் வந்து 3 கிலோ வரைக்கும் சொல்கிறாங்க. சேபின் பாஸ்ராமங்களா போனவங்க 3 கிலோ சொல்கிறாங்க. இது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய அபிப்பிராயமாக சொல்கிறேன். நம்மகிட்ட வசதி இருக்குமாக இருந்தால் நம்ம 2.25, 2.5, 2.75 பல கருத்து சொல்கிறதுல கூடுதலாக கொடுக்குறது எங்களுக்கு பேணுதலாக இருக்குது. ஒருவேளை எங்கள்கிட்ட வசதியே இல்லை, நம்ம இந்த கடமையை செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் எங்களுக்கு இப்போ ஒரு 7-8 புள்ள இருக்குது, ஆனால் என்கிட்ட போதாது. அப்போ எனக்கு 3 கிலோ கொடுக்கறதுக்கு எனக்கு கஷ்டமாயிக்குன்னு தெரிஞ்சால் சரி 2.25 கிலோ அளவு சொல்லியிருக்கிறாங்க தானே, அந்த அளவை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அந்த கருத்தும் இருக்கிறதுனால நம்மளோட வசதிக்கேற்ப செஞ்சோண்டு வரும். அல்லாஹ் எங்களுக்கு வசதியை தந்திருக்கிறான்டா, இருக்கிறதுல குறைஞ்ச கணக்கை பார்க்காம இருக்கிறதுல கூடு 5 புள்ள இருந்தால் 15 கிலோ நம்ம கொடுத்துட்டு போகலாம், அது நமக்கு பிரச்சனை இல்லை என்று வந்தால் கூட கொடுத்துட்டா எங்களுக்கு அது நன்மையில் மேலதிக பறக்கத்தாக தான் அமைய போகுதுங்கிற அடிப்படையில் நம்ம அப்படி செய்யலாம் என்கிறது என்னுடைய அந்த சொந்த அபிப்பிராயமாக நான் சொல்கிறேன். அது வசதி இருந்தால் நம்ம சொல்லப்பட்டதில் கூட உள்ளதை நம்ம செய்கிறது வந்து எங்களுக்கு பேணுதலாக இருக்கும். இதை நம்ம எப்போ கொடுக்கிறது? சஹாபாக்களை பொறுத்தளவுல ரமலான் முடிவதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் இருந்து ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் கடைசி டைம் என்னன்னு கேட்டால் பெருநாள் தொழுகை நடப்பதற்கு முன்னால் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்துடணும். உல்ஹியாவை பொறுத்தளவுல பெருநாள் தொழுவதற்கு பிறகு கொடுக்கணும். பெருநாள் தொழுகைக்கு முன்னர் கொடுத்தா அது உல்ஹியாவில் வந்து சேராது, அது வந்து சதக்காவில் சேரும். சக்காத்துல் ஃபித்ரை பொறுத்தளவுல பெருநாள் தொழுகைக்கு முன்னர் கொடுக்கணும், பின்னர் கொடுத்தா சக்காத்துல் ஃபித்ரில் சேராது, சதக்காவில் சேரும். சக்காத்துல் ஃபித்ருக்குரிய அந்த நன்மையை நம்ம அடைய முடியாது. அப்போ பெருநாள் தொழுகைக்கு முன்னர் கொடுக்கணும். இதை நம்ம தனியாக கொடுக்கறதா கூட்டாக கொடுக்கறதா என்று கேட்டால் சஹாபாக்கள் தனியையும் கொடுத்துருக்குறாங்க.
கூட்டாகவும் கொடுத்துருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சேர்த்து கூட்டாகவும் கொடுத்துருக்கிறதுக்கான ஹதீஸ்கள் இருக்குது. இதில் எது சிறப்பாக இருக்கும் என்று கேட்டால், நம்ம ஒரு ஜமாத்தா இயங்குகிறோம் என்று சொன்னால் கூட்டாக கொடுக்கறது தான் சிறப்பாக இருக்கும். அதில் உள்ள நலவு என்னன்னு கேட்டால், எல்லாரும் தங்களுடைய சக்காத்துல் ஃபித்ரை ஒரு பொது இடத்துக்கு கொடுப்பாங்க. அங்கிருந்து அந்த மஹல்லாவுற அந்த அல்லது ஜமாத்துக்கு அல்லது அந்த பள்ளிக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஏழைகளுக்கும் போய் சேரும். நம்ம தனியாக கொடுக்குற நேரத்தில் மனிதர்கள் நல்லா கஷ்டப்படுற சிலர் இருப்பாங்க, ஆனால் யார்கிட்டையும் கை நீட்ட மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி தன்மானத்தோடு வாழக்கூடியவங்களோட கைக்கு போய் சேராது. கேட்டு வாரவங்க இங்கேயும் கேட்பாங்க, அங்கேயும் கேட்பாங்க, அங்கேயும் கேட்பாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் கேட்பாங்க, அவங்க கூட சேர்த்துக்குவாங்க. அப்போ சில நேரங்களில் கேட்காதவங்களை நம்ம கேட்க வைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரோம். இதனால் ஏன்னா தரமாட்டாங்க, கேட்டால் தான் கிடைக்கின்றா, அந்த நிலைக்கு வாரது சரியில்லை. அதாவது கேட்கிறவனும் கேட்காத நிலைக்கு வரணுங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய நோக்கம். அப்போ இந்த நாள் என்ன செய்யலாம்னு சொல்லி நம்ம கூட்டாக கொடுக்கும்போது எங்களுக்கு ஊருக்கு தெரியும், ஊர் பள்ளிக்கு தெரியும், நிர்வாகத்துக்கு தெரியும், இந்த ஊரில் நல்ல அதாவது கஷ்டமான நிலையில் இருக்கிறவங்க யாருன்னு தெரியும், அவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது கூடுதலாக சேரும்போது கூடுதலாக கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். இதில் சில பேர் என்ன செய்யறேன்னா ஹதியா கேட்டு வருவாங்க, வெளியூரில் இருந்து வருவாங்க, பித்ரா தாங்க பித்ரா தாங்கன்னு அவங்களோட கையில் கொடுக்குறது. உண்மையிலே அவங்களுக்கு பித்ரா அரிசி தேவையில்லை, ஏன்னா கொண்டு போகிறது அவங்களுக்கு சிரமம். இப்போ உதாரணமாக காத்தாங்குடியிலேருந்து இங்கே வராங்கன்னு வைங்க, அவங்க இங்கேருந்து அரிசி எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, அவங்களுக்கு ஏதாவது கடைகள் இருந்தால் அந்த கடையில் கொடுத்து போட்டு காசு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ரசூலுல்லாஹ்வோட நோக்கம் பெருநாள் தினத்தில் எல்லாருக்கும் உணவு இருக்கணுங்கிறது. அந்த அடிப்படையில் சேர்த்தி கொடுக்கறதுல நலவு இருக்குது. தனியாக கொடுக்கறது சில நேரங்களில் நலவாக அமையும். எப்படின்னு கேட்டால், நான் ஒரு தூரத்து ஏரியாவில் இருக்கிறேன், நான் இந்த உதாரணமாக இந்த பள்ளிக்கு கொண்டு இருக்கிறேன், நான் இருக்கிற பகுதியில் சேர்த்து கொடுக்கறதுக்கான செட்டப் இல்லை, நான் இங்கே வந்து கொடுத்தா எனக்கு பக்கத்தில் கொஞ்சம் வறியவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்தா நான் நல்லதுன்னு நினைக்கிறேன், நான் இங்கே வந்து கொடுத்தா அங்கே அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ நான் என்ன செய்யலாம்னு சொல்லிச்சுன்னா, எனக்கு பக்கத்தில் இவங்க இருக்கிறாங்க, நான் இவ்வளோ தூரம் தாண்டி போகிறத விட இவங்களுக்கே நான் கொடுக்கலாம் என்கிற மாதிரியான சூழல் இருக்குமாக இருந்தால் தனியாக கொடுக்கறதுல சிறப்பு அமையும். நம்ம அதாவது ஒரு செட்டப்போடு இருந்தோம்னு சொன்னால் சேர்த்தி கொடுக்கறதுல நலவு இருக்குது. நம்ம தனிஞ்சு பிரிஞ்சு கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், நம்ம அந்த ஏரியாவில் யாராவது இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க முதன்மைப்படுத்தப்பட வேண்டியவங்க அந்த அடிப்படையில் அவங்கள நாங்கள் முன்னுரிமைப்படுத்தலாம். இதில் அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடான முக்கியமான ஒரு விஷயம்தான், சக்காத்துல் ஃபித்ருடைய பெருமதியை பணமாக கொடுக்கலாமா என்கிறது. இமாம் அபு ஹனீபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க பணமாக கொடுக்கலாம் என்கிற கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் ஏனைய இமாம்கள் அத்தனை பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் பொருள் குறிப்பிடுறாங்க, நீங்கள் ஈச்சப்பழத்தை கொடுங்க, வெண்ணெயை கொடுங்க, அப்படின்னு உணவு தானியங்களே ரசூல்லா சொல்லியிருக்கிற காரணத்தினால அன்றைக்கும் காசு இருந்துச்சு, காசை ரசூல்லா சொல்லலை. எனவே நாங்கள் ரசூல் எதை இபாதத்துங்கிற வகையில் எதை சொன்னாங்களோ அதை செய்கிறது தான் நல்லது, உணவாக கொடுக்கறது தான் நல்லது. நீங்கள் காசை கொடுக்குறீங்க, உதாரணமாக ரசூல்லாட நோக்கம் சாப்பாடு. பெருநாள் தினங்களில் இந்த மக்கள் பசியில் இருந்துடக்கூடாது, உணவு கிடைக்கணுங்கிறது. நீங்கள் காசை கொடுக்குறீங்க, அவன் அந்த காசுக்கு ரீலோட் போடுறான்னு வச்சுக்கோங்க. ரசூல்லாட நோக்கம் அங்கே நிறைவேறலை, மார்க்கத்துடைய நோக்கமும் நிறைவேறலை. நீங்கள் காசை கொடுத்துட்டு ரீலோட் போடாதுன்னு சொல்ல இயலாது. ஏன்னா அவன்கிட்ட கொடுத்தது பூரா அவன்கிட்ட காசு, அவன் எதுக்கு வேணாலும் செலவழிக்கலாம். அப்போ என்ன நோக்கம் வந்துச்சு, அந்த நோக்கம் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுது. எப்போ காசு கொடுக்கலாம்? இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு அங்கே சவுதியில் இருக்கிறேன், நான் அரிசி கொடுக்கறதுக்கு என்கிட்ட வாங்குறதுக்கு இல்லை, எனக்கு தாரத்தில் தான் அவன் விற்கிறான். அப்போ நான் என்ன செய்யலாம்? எங்கேயாவது அதோடைய பணத்தை அனுப்பலாம். ஒருவேளை ஊர்களில் பணமாக சேர்க்குறாங்க, அப்படி பணமாக சேர்த்தாலும் பொருளாகத்தான் கொடுக்கப்படணும். இந்த விஷயம் கவனத்தில் கொள்ளப்படணும். ஏன்னு சொல்லி சொன்னால் நேராக ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதுக்காக. இப்போ சில பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, நம்ம அரிசியை மட்டும் கொடுக்குறோம், அரிசியை மட்டுமா சாப்பிட போகிறாங்க, அப்போ அவங்களுக்கு கறிக்கு என்ன செய்கிறது என்று கேட்குறாங்க. இப்போ உதாரணமாக நான் தண்ணியை கொடுக்க போகிறேன், எனக்கு உதாரணமாக 15 கிலோ அரிசி, நான் 3 ஊட்டை செட் பண்ணிட்டேன், எனக்கு பக்கத்துலேயே இவங்க தான் இருக்கிறாங்க, இந்த 3 வீட்டுக்கு கொடுக்க போகிறேன். என்னுடைய கடமை 15 கிலோ, 15 கொஞ்சம் அரிசியோட நான் ஏண்ட விருப்பத்தில் அந்த குடும்பத்துக்கு ஒரு 2000 ரூபா 3000 ரூபா காசையும் கொடுக்குறேன், அவங்க பெருநாள் செலவுக்கு வச்சுக்கொள்ளட்டும் அல்லது கறி வாங்குறதுக்கு வச்சுக்கொள்ளணும்னா பிரச்சனை இல்லை. ஆனால் சக்காத்துல் ஃபித்ருங்கிற அந்த பெருமதிக்குள்ளே நம்ம அதை கொண்டு வரதை தவிர்க்கணும். சக்காத்துல் ஃபித்ருடைய பெருமதிக்குள்ளே என்ன நாங்கள் இப்படி சிந்திச்சோம்னா மறு ஹஜ்ஜி பெருநாளில் யோசிப்பாங்க, இறைச்ச மட்டும் கொடுத்து என்ன செய்யறது, அப்போ அரிசி கொடுக்கலையான்னு யோசிப்பாங்க. அவ இறைச்ச மட்டும் கொடுத்தா எப்படி இறைச்ச மட்டும் சாப்பிடுவாங்க, கொச்சிக்காய் சரக்கு கொடுக்கலையான்னு யோசிப்பாங்க. ரசூலுல்லாஹ் காலத்திலையும் சமையலுங்கிறது வித்தியாசம் வித்தியாசமாக இருந்திருக்குது. அப்போ ஹஜ்ஜி பெருநாளில் இறைச்ச தான் கொடுத்துருக்கிறாங்க, நோம்பில் வந்து அவங்களுடைய பிரதான உணவாக எது இருக்கிறோ அதை கொடுத்துருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் நம்ம அதாவது இதில் நன்மையை நாடி மேலதிகமாக செய்கிறதுங்கிறது வேறு, கடமையான ஃபித்ராவை அரிசியாக நம்ம எங்களுடைய நாட்டின் அடிப்படையில் கொடுக்குறோம், சதக்காவாக நாங்கள் மேலதிகமாக அவங்களுக்கு வேற மற்ற தேவைகளை நிறைவு செய்ய கொடுக்குறோன்னு சொல்லி சொன்னால் அது வந்து மேலதிகமாக நாங்கள் செய்கிறதா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வேறு தேவை இருக்குதுன்னு சொல்லி நம்ம அரிசிக்கு பதிலாக காசை கொடுப்போம், அவங்க வாங்கிக்குவாங்க, கறி வாங்கணும் தானேன்னு சொல்லி செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் அந்த ஹதீஸுடைய நோக்கம் மாறுறதுக்கான வழி இருக்குது. அதை நாங்கள் தவிர்ந்து கொண்டு சொல்லப்பட்ட விதத்தில் செய்வதற்காக முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுன்னாவை தெளிவாக புரிந்து கொள்வதற்கும் அதை எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கும் நம் அனைவருக்கும் தௌபிக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.